அடுத்தது மூன்று மாதம் நீங்க எல்லாம் போய் வாக்குச்சாவடியில் அங்க போய் போடுங்க, கிராமத்துக்கு போங்க. ஏன்னா தமிழ்நாடு மக்கள் வெறுத்து போயிருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக பெண்கள் எல்லாம் வெறுத்து போயிருக்கிறாங்க. என்னன்னு சமீபத்துல பாத்தீங்களா, காரியமங்கலத்துல சரவணன் என்ற ஒரு விவசாயி, ஒரு பத்து பசங்க குடிச்சிட்டு இருக்கிறானுங்க அங்க. அதை தட்டி கேட்ட சரவணனை கத்தியால குத்திட்டான். எவ்வளவு கொடூரமானது. அவர் நிலத்துல குடிச்சவங்களை தட்டி கேட்டு குடிக்காதீங்களா வேற எங்கடா போங்கடான்னு சொன்னவங்களை கத்தியை விட்டு குத்தி கொலை பண்ற மனநிலைக்கு இந்த திராவிட கட்சியை தமிழ்நாட்டு இளைஞர்களை நாசப்படுத்திட்டாங்க. இதுக்கு ஒரு விடிவு எப்ப வரும்? யார் மூலமா வரும்? உங்க மூலமா தான் வரப்போகுது. குறிப்பாக என் தங்கைகள், என் சகோதரிகள் மூலமாக தான் வரும், வரணும். சாராயங்களை யார் மூட போறா? நம்ம தான் மூடணும். இந்த ரெண்டு கட்சியும் மக்கள் மீதோ பெண்கள் மீதோ எந்த அக்கறையும் ரெண்டு கட்சியும் கிடையாது. ஆளு கட்சியும் ஆண்ட கட்சியும் ரெண்டு கட்சியும் கிடையாது. எப்படி அதை வச்சு சம்பாதிக்கலாம் தான் அவங்களுக்கு எல்லாம். அந்த ஆதங்கம் தான் எனக்கு இருக்கு. அந்த ஆதங்கம் ஐயாவுக்கு இருக்கு, எனக்கு இருக்குது, இங்க மேடையில் இருக்கு அத்தனை பேருக்கும் இருக்கு. தமிழ்நாட்டை எப்படியாவது காப்பாற்றும். இந்த தருமபுரி மாவட்டம் ஏதோ ஒதுக்கப்பட்ட மாவட்டம். நம்ம வந்துதான் போராட்டம் பண்ணி ஐயா இல்லைன்னா இந்த ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டமும் வந்திருக்கு போறது கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் கிடைச்சிருக்காது. ஐயா இல்லைன்னா இன்னைக்கு வரைக்கும் பக்கத்துல போற ஆத்துல தண்ணியை நம்ம குடிச்சிருக்க மாட்டோம். அது மாட்டம் போயிட்டு தான் இருக்க போகுது. பாட்டாளி கட்சி இல்லைன்னா இன்னைக்கு மருத்துவக் கல்லூரி வந்திருக்காது. மொரப்பூர் தருமபுரி ரயில்வே திட்டம் வந்திருக்க போறது, சிப்காட் வந்திருக்க போறது கிடையாது. சொன்னாங்களே பாலக்கோடு தொகுதியில இங்க கிட்டத்தட்ட ஒரு ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் அமைச்சர். நான் நாடாளுமன்ற உறுப்பினராக வந்த பிறகுதான் எண்ணேகொல் புது தும்பலி திட்டத்தை அது கொண்டு வாங்க போராட்டம் போராட்டம் பண்ணி அவருக்கு தெரியல. அவர் தொகுதியிலே பல திட்டங்கள் அவருக்கு தெரியல. நம்ம ஒண்ணு ஒண்ணா சொல்லி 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 தான் அதன் பிறகு ஒரு அறிவிப்பு தான் வந்தது. கடைசியில ஆட்சி முடிகிற நேரத்துல அறிவிப்பு வந்தா என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு அந்த திமுக வந்தோட அதை கிடப்புல போட வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். இதெல்லாம் எவ்வளவு திட்டங்கள் இங்க இப்ப ரெண்டு ஆறு தமிழ் தருமபுரி மாவட்டத்தில் போயிட்டு இருக்கு. இப்படி ரெண்டு ஆறுகள் போற தமிழ்நாட்டுல எந்த மாவட்டமும் கிடையாது. தமிழ்நாட்டுல முப்பத்தெட்டு மாவட்டம் இருக்கு. இந்த முப்பத்தெட்டு மாவட்டத்துல ரெண்டு பெரிய ஆறுகள் போகின்ற மாவட்டம் எந்த மாவட்டம் கிடையாது. தருமபுரி நம்ம மாவட்டத்துல தான் போகுது. ஆனால் அதுல போற தண்ணியை பயன்படுத்த முடியாத ஒரு அவ்வள கேவலமான நிலை நம்ம மாவட்டத்துக்கு இருக்கு. இதுக்கு ஒரு விடிவு வேணும்னா நீங்க இறங்குங்க, தைரியமா வேகமா கோபத்தோட இறங்குங்க. எனக்கு கோபம் வருது, உங்களுக்கு வருதா?
வருதா? வரணும், வரணும். அந்த கோபம் வரணும் உங்களுக்கு. ஏன் என் மாவட்டத்தை முன்னேற்றணும், என் மக்களை முன்னேற்றணும். அஞ்சு லட்சம் பேர் இந்த மாவட்டத்தில இருந்து வெளியில போய் கூலி வேலை பண்றான், கல்லு உடைக்கிறான், கொத்தனார் வேலை பண்றான், பெங்களூர்ல போய் குப்பையா பொறுக்கிறான், கோயம்புத்தூர்ல பனியன் கம்பெனியில வேலை செய்யறான். ஏன் என்ன இங்க வேலை இல்லை? அவளாம் யாரு? அவளாம் நிலம் உரிமையாளர், நிலம் வச்சிருக்கிறவன். ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர், அஞ்சு ஏக்கர் நிலம் வச்சிருக்கிறவன். தண்ணி இல்லை நிலத்துக்கு, விவசாயம் தண்ணி இல்லை. வேற எப்படியாவது பொழப்பு நடத்தணும்ல. தண்ணி இருக்கு, காவிரி ஆத்துல தண்ணி கடல்ல போகுது, தென்பெண்ணை ஆத்துல தண்ணி கடல்ல போகுது. ஆனா அந்த தண்ணியை திருப்பி நம்ம மாவட்டத்துக்கு கொண்டு வரணும்னு சொன்னா அதை பத்தி ஒரு யோச ஒரு வார்த்தை கூட நீ முதலமைச்சர் பேச மாட்டார். தருமபுரி காவிரி உபரிநீர் திட்டம் இந்த மாவட்டத்தோட நூறு விழுக்காடு மக்களுடைய கோரிக்கை. நூறு விழுக்காடு ஜாதியை கடந்து, மதத்தை கடந்து, கட்சியை கடந்து, இனத்தை கடந்து எல்லாமே கையெழுத்து போட்டாங்க. பத்து லட்சத்து முப்பதாயிரம் பேர் கையெழுத்து போட்டு எடுத்து முதலமைச்சருக்கு கொடுத்த அன்றைய முதலமைச்சர் பார்க்கலாம் அப்படின்னு சொல்றாரு. மனசாரோட நான் செய்யறேன்னு யாரும் சொல்ல மாட்டேன். இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களை சந்தித்த நேரத்தில் சொன்னேன், எங்க மாவட்டத்துக்கு அந்த திட்டத்தை கொண்டு வாங்க, தண்ணியை கொடுங்க, அந்த மாவட்டத்தில் பிரச்சனை எல்லாம் தீரும். அவரும் பார்க்கலாம். அது மனசுல கூட சரிங்க நான் செய்யறேங்க, நீ போயிட்டு வாங்க அப்படி கூட சொல்ல மாட்டேன். ஏன்னா மனசுல இருந்தா தானே வெளியில வரும். இது பொதுக்கூட்டம் கிடையாது, இது நம்ம உள்ள கூட்டம். இதுக்கே எனக்கு இவ்வளவு கோவம் வருதா? பொதுக்கூட்டம் ஒரு நேரம் வச்சு நான் தெரியும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் நான் வரப்போ இதே தான். பத்திரிகையாளர்கள் காலை சந்திக்கிறப்ப சொன்னேன், நான் எத்தனை முறை வரேன், இதே கேள்வி இதே பதில், எவ்வளவு காலமா இது, எப்போ எவ்வளவு காலமா வரும் அது, இதே கேள்வி இதே பதில். மாற்றம் வருகின்ற வரையில் அந்த மாற்றத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும், உங்களால முடியும். எதுக்கு அந்த மாற்றம் வேணும்? நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம பேர பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம மாவட்டம் நல்லா இருக்கணும். அந்த ஆதங்கம் உங்களுக்கு இருக்கணும். கோபம் வருது, அதுக்கு என்ன தீர்வு? பாட்டாளி கட்சி என்னைக்குமே விஞ்ஞான ரீதியிலே அரசு செய்கின்ற கட்சி. அது சயின்டிபிக் அனாலிசிஸ், இதுதான் பிரச்சனை, இதுதான் தீர்வு என்று அணுகுவோம். இன்று பாட்டாளி மக்கள் கட்சியை போன்று தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சியும் கிடையாது. இது நான் ஏதோ சும்மா உங்களை உற்சாகப்படுத்தணும்னு நான் சொல்ல, உண்மையை தான் நான் சொல்றேன். போற இடத்துல எல்லாமே இதுதான் அவங்க என்ன கிட்ட சொல்ற செய்தி. தென் மாவட்டத்துக்கு எத்தனையோ முறை போயிட்டு வரேன், மேற்கு பகுதி கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் பகுதியில் எத்தனையோ முறை போயிட்டு வந்துட்டு இருக்கு. வட பகுதியில உங்களுக்கு தெரியும், சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கிறாங்க எல்லாம். போற இடங்கள் எல்லாம் மக்களுடைய மனநிலை, குறிப்பாக பெண்களுடைய மனநிலையில ரெண்டு பேரும் மாணவர் போதும்பா, நீங்க வரணும்.
நமக்கு ஒரு முறை தமிழ்நாட்டு மக்கள் வாய்ப்பு கொடுத்தார்கள் என்றால் போதும். டெல்லியில் ஐந்தாண்டு காலம் பணியாற்றிய நேரத்திலே அன்றைய பிரதமர் அவர்கள் மன்மோகன் சிங் அவர்கள் சொன்ன வார்த்தை என்னால் மறக்க முடியும். சொன்ன வார்த்தை என்ன? இந்தியாவில் சுகாதாரத்துறையிலே ஐம்பது ஆண்டு காலம் செய்யாததை அன்புமணி ராமதாஸ் ஐந்தாண்டு காலம் செய்து முடித்திருக்கிறார். அதே போன்று தமிழ்நாட்டில் மக்கள் நமக்கு வாய்ப்பு கொடுத்தால் தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் ஐம்பது ஆண்டு காலம் செய்யாததை நாம் ஐந்தாண்டு காலம் செய்து முடிப்போம். இது உறுதியா செய்வோம். ஏன்னா அவ்வளவு ஆதங்கம் நமக்கு இருக்குது, அவ்வளவு திட்டங்கள் நமக்கு இருக்கிறது. சொன்னாங்கல்ல, துண்டு சீட்டு வச்சு இல்லாம நம்ம நான் பேசுறேன்னா எனக்கு எல்லாமே இங்க இருக்கு, எனக்கு உள்ள இருக்கு. அதனாலதான் அப்படியே வெளியில வருது எனக்கு. மத்தவங்க எல்லாம் எல்லாம் தேவைப்படுது, எனக்கு அது தேவையில்லை, ஏன்னா உள்ள இருக்கு எனக்கு. இது செய்யணும், ஐயோ ஆதங்கம், இது வரணும், நடக்கணும். அமெரிக்காவில நடக்கிறது இது பண்ணணும். ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்கா பின்தங்கிய நாடு, ஆனால் அதில் பல நல்ல திட்டங்கள் இருக்கிறது. ஆஸ்திரேலியாவில் என்ன நடக்குது, பக்கத்துல வியட்நாம்ல எவ்வளவு வளர்ச்சி நடக்குது, சைனா நினைச்சு கூட பார்க்க முடியாது. இதையெல்லாம் கொண்டு வரணும். எப்ப வரணும், எப்படி வரணும்? இருக்கிற நமக்கு இருக்கிற இயற்கை வளம் சாதாரண வளம் கிடையாது. எவ்வளவு இயற்கை வளங்கள் இருக்கிறது. அதை ஒன்று நம்ம பாதுகாக்கணும். அது பாதுகாத்தாங்களே இவங்க எல்லாம் அழிச்சு நாசப்படுத்திட்டானுங்களே. அதன் பிறகு வருகின்ற காலம் சோதனையான காலம். என்ன காலம்? காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம் வருகின்ற காலம் மோசமான காலமாக வரப்போகுது. இன்னைக்கு ஏதோ மழை கொஞ்சம் பெய்யுது, பத்து ஆண்டுகள் பதினஞ்சு ஆண்டுகள் அது கூட பெய்ய போறது. வறட்சினா சாதாரண வறட்சி இருக்க போறது கிடையாது. அதனால தான் நான் சொல்றேன், அடிச்சுக்கிறேன், வருகின்ற மழையை எப்படியாவது அந்த கடல்ல போக விடாம இங்க கொஞ்சம் திருப்பி விடு, அங்க அங்கே கொஞ்சம் நிரப்புங்க, திட்டங்கள் கொண்டு வாங்க கொண்டு வாங்க. இதற்கு போராட்ட பிரச்சனை என்னன்னா இவங்களுக்கு எதுவுமே தெரியல. இவங்களுக்கு தெரியல ஒரே அரசியல் எலெக்ஷன்ல காசு கொடுக்கிற அரசியல் தான். அதை தவிர வேற எந்த மண்ணும் தெரியாது இவங்களுக்கு, எதுவும் தெரியாது. எது திட்டம், எது நல்ல திட்டம், எது உண்மையான திட்டம், எது மக்கள் திட்டம், அதெல்லாம் எதுவும் தெரியாது. எலெக்ஷன்ல சம்பாரிச்சு கொள்ளடிச்சு எலெக்ஷன்ல காசு கொடுத்தா ஓட்டு போட்டு விடுவாங்க. அந்த நம்பிக்கையில தான் இவங்களுக்கு இருக்காங்க. அந்த ஆதங்கம் தான் எனக்கு இருக்குது. நேற்று கூட ஒருத்தர் வந்தாரு, இப்ப இருக்க நடைபயணம் பண்ணிட்டு இருக்கிறார். அவர் சொல்றாரு என்னன்னு, இது ஏதோ இந்த மாவட்டம் வளர்ச்சி பெறாதது வந்து ஏதோ ஜாதி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன ஜாதி அரசியல் பண்றோம்? நாங்க பண்றது சமூக நீதி அரசியல். எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் முதல் முதல் அமைச்சர் பதவி யார் கொடுத்தாரு? தலித் எழில்மலை என்ற தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் தான் கொடுத்தார். எங்க கட்சியின் பொதுச் செயலாளர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தவர். இப்படி எல்லாம் எவ்வளவு நாங்க பேசிட்டு போலாம்.
ஜாதி அரசியல் பண்ணணும்னா எவ்வளவு பண்ணிட்டு போகலாம், ஆனா எங்களுக்கு அந்த நோக்கம் கிடையாது. ஜாதி அரசியல் பண்ணா எப்படியோ வெற்றி பெற்றிருக்கலாம், எங்களுக்கு அந்த நோக்கம் கிடையாது. நமக்கு சமூக நீதி, சமத்துவம், சமூக நீதி, எல்லா பின்தங்கி உள்ள எல்லா சமுதாயம், அது தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இருந்தாலும் சரி, வன்னிய சமுதாயம் இருந்தாலும், போயரா மறவரா, எந்த சமுதாயம், எல்லா மக்களும் அடித்தள மக்கள் எல்லாம் முன்னுக்கு கொண்டு வருவதுதான் எங்களுடைய நோக்கம். கேட்டார் செந்தில், கேட்டார் என்னன்னு கேட்டார், அவங்க கட்சியில நாகர்கோவில் தொகுதியில அங்க ஒரு முதலியார் சமுதாயத்தை சார்ந்தவர் இல்ல வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர் அங்க அவங்க கட்சியில நிறுத்தி வைப்பாங்களா? இல்ல. ஏன்? அங்க நாடார் சமுதாயம் தான் அதிகம். அந்த சமுதாயத்தை தவிர வேற யாரும் அவங்க கட்சியில் நிக்க வைக்க முடியாது. அது ஜாதி அரசியல் இல்லையா? இப்படியெல்லாம் நம்ம பேசிட்டே போலாம். ஆனா அதெல்லாம் வேற. இப்ப புதுசா வந்த ஒரு அரசியலுக்கு யாரோ எழுதி கொடுக்குறாங்க, படிச்சுட்டு பேசிட்டு போறாங்க, அது வேற விட்டுருங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நமக்கு நமக்கு வேலைகள் எவ்வளவு இருக்கு, நமக்கு இலக்கு வேறு. நம்ம அடுத்தது ஆட்சிக்கு வருகிற நிலையில் நம்ம இருக்கின்றோம். அதற்கு நீங்கள் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டார்கள், நீங்க மற்றவர்களுக்கு தெம்பு ஊட்டணும். மற்ற மாவட்டத்தை உங்களெல்லாம் பார்த்து தருமபுரியில இப்படி பண்ணிட்டாங்களப்பா, நாங்களும் அதை போட்டி போடுன்னு பண்ணணும். நம்ம கட்சியில பக்கத்து மாவட்டம் கிருஷ்ணகிரி இருக்கு, அதுல சேலம், அந்த பகுதியில கள்ளக்குறிச்சி இருக்கு, இந்த பக்கம் ஈரோடு, நாமக்கல், அது இந்த பகுதியில் இருக்கு, அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பத்தூர், வேலூர், இவங்கெல்லாம் பார்த்து உங்களை பார்த்து ஐயோ இப்படி பண்ணிட்டாங்களே, இவ்வளவு பண்ணிட்டாங்களா, இவ்வளவு வேகமா செய்யப்படுறாங்களா, உங்களை பார்த்து அவங்க கொஞ்சம் வேகப்படுத்த ஆதங்கப்படுத்துறேன்னா அப்படியே டக்கு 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 டக்குன்னு எல்லாத்துலயும் பத்திக்கணும். அது எங்க தொடங்கும்? நம்ம தருமபுரி மாவட்டத்தில் பாலக்கோடு தொகுதியில் தொடங்கும். அந்த ஆதங்கம் தான் எனக்கு இருக்கு. இந்த தொகுதிக்கு எவ்வளோ செய்யலாம், எவ்வளோ செய்யலாம், தொகுதிக்கு எவ்வளோ பண்ணலாம். வரப்ப கூட சொல்லியிருந்தேன் நான், நம்ம வெங்கடேசன் சொல்லியிருந்தேன், நம்ம கௌரவ தலைவர் இருந்தார் வண்டியில சொன்னேன். இந்த பஞ்சப்பள்ளி அணை இருக்கு, பஞ்சப்பள்ளி அணையில சித்து சின்னாறு வழியில தண்ணி போகுது, ஒகேனக்கலுக்கு போகுது. சில நேரத்துல ரெண்டு டிஎம்சி கூட போகும் தண்ணி. ஆனா அதுல மாரண்டடியில மட்டும்தான் ஒரு தடுப்பணை இருக்கு. அந்த மாரண்டடி தடுப்பணையில அது தூர்ந்து போயிருக்குது. அந்த தடுப்பணை தூர் இல்லாம அந்த வாய் காவாய் மூலமா தண்ணி கொஞ்சம் வருது. ஏன் மாரண்டடிக்கு கீழே இன்னொரு தடுப்பணை கட்டி இன்னும் கொஞ்சம் அந்த பகுதியில வாய்க்கால் மூலமா சிமெண்ட் காவாய் போடுங்க. இதுதான் அவசியமானது. சிமெண்ட் காவாய் போட்டு தண்ணியை கொண்டு போங்க, இந்த பக்கம் கொண்டு போங்க, எல்லா ஊருக்கும் கொண்டு போகலாம் தண்ணி. இது உபரி நீர் திட்டம், வெள்ளம் காலத்துல தண்ணி எடுத்துட்டு போற திட்டம். இதெல்லாம் சாதாரண திட்டங்கள். இது போன்ற எவ்வளவு செஞ்சுட்டு போகணும். அது கூட செய்யறதுக்கு இவங்களுக்கு திறமை கிடையாது, மனசு கிடையாது இவங்களுக்கு. அதான் பிரச்சனையா. தான் தக்காளி விளையிற பகுதி பாலக்கோடு. இந்த குளிர்பதன கிடங்குகள், கோல்ட் ஸ்டோரேஜ். அப்ப நானும் தொண்டை வத்த வத்த கத்திக்கிட்டு இருக்கோம், ஒண்ணு கட்டுங்கடா, கட்டுங்க கட்டுங்க கட்டுங்க.
எப்படி கட்டியிருக்கலாம், எவ்வளவு அழகா, எவ்வளவு அங்கங்கே பண்ணியிருக்கலாம். நான் சொல்றது இந்த சின்ன பகுதியில திட்டங்களில், இது திட்டம் பேசுற நேரம் கிடையாது. இது நீங்க இறங்க. எனக்கு ஒரே ஒரு ஆதங்கம், ஐயாவை தயவு செய்து கெஞ்ச வைக்காதீங்க. நம்ம கையெழுத்து போடுகின்ற அதிகாரத்தை நாம் வர வேண்டும். அந்த நிலைக்கு கொண்டு வருவது உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய கடமை, உங்களுடைய ஆதங்கமாக இருக்க வேண்டும். அந்த முடிவு நீங்க மனசுல எடுத்துட்டீங்கன்னா போதும். ஏன்னா தருமபுரி மாவட்டம் என்றாலே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டை அது. அது யாரும் மறுக்க முடியாது, யாராலும் மறுக்க முடியாது. எங்களுடைய நோக்கம் உங்களை நல்வழிப்படுத்த வேண்டும், இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும். இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு, இளைஞர்களுக்கு நல்ல படிப்பு, நல்ல வேலை வாய்ப்பு உருவாக்கி குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும். அப்படி அதுதான் எங்களுடைய கடமை, எங்களுடைய வேலை அது. ஆனா இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் என்ன வழியில போறாங்க? டாஸ்மாக் கடையை திறந்து விட்டு எந்நேரமும் குடிங்கடா குடிங்கடான்னு சொல்லுகின்ற கட்சிகள் திராவிட கட்சிகள். அதுவும் இல்லாம இப்ப இன்னும் பெரிய பிரச்சனை என்ன? கஞ்சா. தெரு தெருவா வித்துட்டு இருக்காங்க கஞ்சா. எங்க பார்த்தாலும் கஞ்சா கிடையாது. தமிழ்நாடுன்னு மாத்திட்டு கஞ்சா நாடா மாத்திட்டு வந்த கொஞ்ச நாள்ல எங்க பார்த்தாலும் கிடைக்குது கஞ்சா. ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. ஆனா முதலமைச்சருக்கு அதை பத்தி எந்த அக்கறையும் கிடையாது. அப்பப்போ சொல்லுவோம், அப்போ ஒரு கூட்டம் நடத்துவார், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சொன்னது போன்று அவரு மருத்துவர் செந்தில் சொன்னது போன்று அதிகாரிகள் சொல்லுவது அதை கேட்டு வழி நடப்பது நல்ல நிர்வாகம் கிடையாது. உங்களுக்குன்னு உள்ள இருக்கணும், உங்களுக்கு அந்த இருக்கணும். அது இருந்தாதான் உங்களுக்கு தெரியும் என்ன பிரச்சனை என்ன இருக்குது. ஏதோ அதிகாரிகள் சொல்றாங்க, அதை எடுத்து கையெழுத்து போடுறது நல்ல நிர்வாகத்துக்கு அழகு கிடையாது. அதனால நல்ல செயல்படுங்கள், தமிழக அரசை செயல்பட வைப்போம். அது மட்டும் கிடையாது, நம்ம இங்க இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு உங்க கையில் இருக்கிறது, உங்கள் கையில் இருக்கிறது. அதற்கு நீங்கள் எல்லோரும் தயார் நிலையில் இருக்க வேண்டும். எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம் தான், திமுக தொடங்கி பதினெட்டு ஆண்டுகள் ஆட்சிக்கு வருகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல திமுக தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஆட்சிக்கு வராங்க. அண்ணா திமுக தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று தொடங்குறாங்க, எழுபத்தி ஏழு ஆட்சிக்கு வராங்க. ஐந்து ஆண்டுகள் ஆட்சிக்கு வராங்க. ஆனா நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல தொடங்கணும். கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு ஆண்டுகள் ஆகியும் இன்னும் நாம் ஆட்சிக்கு வர முடியவில்லை. மிகப்பெரிய ஒரு வருத்தமாக இருக்கிறது. நம்மிடம் எல்லா தகுதிகளும் எல்லா திறமைகளும் எல்லா செயல் திட்டமும் இருக்கிறது. தமிழ்நாட்டில் அதிக இளைஞர்கள் உள்ள கட்சி பாட்டாளி கட்சி. எல்லாமே நம்மிடம் இருக்கிறது. ஆனால் ஆனாலும் நம்மால் ஆட்சிக்கு வர முடியவில்லை. ஆனால் அதெல்லாம் மாறிக்கொண்டிருக்கிறது. கடந்த காலத்தில் மக்கள், பொதுமக்கள் நம் மீது இன்னும் நம்பிக்கை செலுத்தவில்லை, இப்போது செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். நம் மீது நம்பிக்கை வைக்க தொடங்கிவிட்டார்கள். இன்னைக்கு நீங்க போய் பேசுறீங்கன்னா இன்னும் நமக்கு சுலபமாக இருக்கும்.
அதுதான் இந்த ரெண்டு வாரத்துல நீங்க பார்த்தீங்க. இதுவே நீங்க கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஆண்டுக்கு முன்பு போனீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கும். இன்னைக்கு மக்கள் நீங்க சொல்ற கருத்தை ஏத்துக்கின்ற மனநிலையில் இருக்கின்றார்கள். அதனால நீங்க நீங்க போய் அணுகுங்க, பேசுங்க, சொல்லுங்க, நிச்சயமாக மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள், ஏற்றுக்கொள்வார்கள். அது நான் பார்த்துட்டேன், பல இடத்துல பார்த்துட்டேன். அந்த தைரியம், அந்த நம்பிக்கை முதல்ல உங்களுக்கு வரணும், மேடையில் இருக்கிறவங்களுக்கு வரணும், நிச்சயமா வரும். அதனால நீங்க எல்லாம் மிக சிறப்பாக பணியாற்றுங்கள், களப்பணி ஆற்றுங்கள், கிராம கிராமமா போருங்க, கிராம கூட்டம் அதுதான் முக்கியம். திண்ணை பிரச்சாரம் நேர்ல போங்க, திண்ணை பிரச்சாரம் போங்க. திண்ணை பிரச்சாரம் செஞ்சுதான் ரெண்டாயிரத்தி பதினாலுல நாம் வெற்றி பெற்றோம். இது வரைக்கும் தமிழ்நாட்டுல அறுபத்தி ஏழு பிறகு இந்த ரெண்டு கட்சிகள் இல்லாம எந்த தொகுதியிலும் நாடாளுமன்ற வேட்பாளர்கள் வந்து வெற்றி பெறவில்லை. அதாவது கடந்த ஐம்பது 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 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் திமுக, அண்ணா திமுக தயவில்லாமல் எந்த தொகுதியிலும் எம்பி தொகுதியில் வெற்றி பெற்றது கிடையாது. முதல் முறையாக தருமபுரியில நாம் வெற்றி பெற்றோம். ரெண்டாயிரத்தி பதினாலுல வெற்றி பெற்றோம். எப்படி வெற்றி பெற்றோம்? நீங்க எல்லாமே கிராம சபை கூட்டம், கிராம கூட்டம், திண்ணை பிரச்சாரம், அதுதான். அது நீங்க செஞ்ச, அதை விட வேற எதுவுமே கிடையாது. நேர்ல போகணும், ஏன்னா மக்கள் எதிர்பார்க்க கூடாது. ரெண்டாயிரத்தி பதினாறுல ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை மேற்கொண்டோம். என்ன பிரச்சாரம் மேற்கொண்டோம் ரெண்டாயிரத்தி பதினாறுல? என்ன பிரச்சாரமா? மாற்றம் முன்னேற்றம், மாற்றம் முன்னேற்றம் மிகப்பெரிய ஒரு பிரச்சாரம் பண்ணோம். அது எல்லாமே அந்த பிரச்சாரத்தை பற்றி பாராட்டினாங்க, டெல்லியில அதை பத்தி பேசினாங்க. மிகப்பெரிய பிரச்சாரம் என்று பேசினாங்க. பிரச்சாரம் வெற்றி பெற்றது, நாம் வெற்றி பெற முடியும். அதற்கு ஒரு முக்கிய காரணம் என்ன? அதன் பிறகு நான் ஒரு ஆய்வு நடத்தினேன், ஒரு சர்வே பண்ணேன். எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு ஒரு சர்வே பண்ணேன். அந்த சர்வேல என்ன சொன்னாங்க? பொதுவானவங்க என்ன சொன்னாங்க? நல்லா பண்ணாருங்க பிரச்சாரம், அன்புமணி எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க, நல்ல இளைஞர், நல்லா படிச்சவர், நல்ல திட்டங்கள்லாம் சொன்னாருங்க. ஆனா என்னை வந்து யாரும் நேர்ல வந்து பார்த்து ஓட்டு கேட்கல. இது பல பேர் சொன்னாங்க. நூறு பேர்ல தொண்ணூறு பேர் இந்த காரணத்தை தான் சொன்னாங்க. திமுக வந்து ஓட்டு கேட்டாங்க, அண்ணா திமுக கேட்டாங்க. ஆனா பாட்டாளி கட்சியிலிருந்து என்ன வந்து கேட்கல. ரெண்டாயிரத்தி பதினாறுல சொன்ன பதில். அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாறுல அங்க ஒரு பக்கம் கலைஞர், இன்னொரு பக்கம் ஜெயலலிதா அம்மையார், ரெண்டு பேர் இருந்தாங்க. இப்ப ரெண்டு பேருமே இல்லை. களமும் நமக்காக இருக்கிறது, மக்களும் நம்ம மீது நமக்கு நிறைய நம்பிக்கை, அன்பு, பாசம் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு திட்டங்கள் பற்றி தெளிவாக சொல்லி, பிரச்சனைகளை பற்றி, அதுக்கு தீர்வு பற்றி தெளிவாக சொல்லுகின்ற கட்சி பாட்டாளி நம்மளை தவிர வேறு யாரும் கிடையாது.
அதனால் இதெல்லாம் மனதிலே எடுத்துங்கள், பணியாற்றுங்கள். நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம், உறுதியாக நாம் வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதற்கு இங்கே கடந்த ரெண்டு மூன்று வாரங்களாக இங்கே இருக்கின்ற அத்துணை நிர்வாகிகள், இந்த பகுதியை சார்ந்தவங்க மட்டும் கிடையாது, இந்த மாவட்டம் சார்ந்த அத்தனை பேரும் நல்லா பிரித்து போட்டு ஒவ்வொரு ஒன்றியமா நாங்கள் போய் தங்கி பேசி அங்கே இருக்கிற மக்களை எல்லாம் சந்திச்சு இதுக்கு மிகப்பெரிய அளவில் இங்கே பாலக்கோடு தொகுதியில் மிகப்பெரிய ஒரு எழுச்சி இங்கே உருவாகி இருக்கிறது. அதற்கு காரணம் இங்கே இருக்கின்ற மேடையில் இருக்கின்ற அத்துணை நிர்வாகிகள், குறிப்பாக ஒன்றிய செயலாளர்கள், ஒன்றிய நிர்வாகிகள், ஒன்றிய தலைவர்கள், பேரூர் செயலாளர்கள் எல்லாம் இங்கே மிக சிறப்பாக பணியாற்ற தொடங்கிவிட்டார்கள். இன்னும் அந்த வேகம் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகணும், இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகணும். இன்னும் ஒரு மூன்று மாதம், இந்த மூன்று மாதம் உச்சத்துக்கு போய் மீண்டும் அதை விட முக்கியம் இருபத்தி ஆறு சட்டமன்ற தொகுதி தேர்தல். இதை விட முக்கியமானால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி ஆட்சி உறுதியாக நடக்கும். அதற்கு முன்னோட்டம் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல். அதற்கு தயார்படுத்திக் கொள்ளுங்கள், தயார் நிலையில் இருங்கள் என்று சொல்லி இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய எஸ் பி வெங்கடேஸ்வரன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகள், என்னுடைய பேர் சொன்னால் எல்லா பேரும் சொல்லணும், ஏதாவது ஒரு பேர் விட்டு போயிடுவார். எல்லா நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுகளை தெரிவித்து அமர்கின்றேன்.